விஜய் அவர்கள் பேச்சை தாண்டி அவர் வந்து ஒரு டான்ஸ் ஒன்று போட்டிருந்தாரு. அது மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளா இருக்கு சார். ஏன்னா ஒரு பக்கம் கரூர் இன்சிடென்ட், ஒரு பக்கம் ஜனநாயகன் ப்ரொடியூசர் சஃபர் இருக்காரு. இந்த நேரத்தில் இந்த ஒரு விஷயம் தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல சார்.
ஜனநாயகனுடைய ஆடியோ ரிலீஸில் வந்து மலேசியாவில் ஒரு டான்ஸ் மூவ்மெண்ட் போட்டார். கோட் சூட்லாம் போட்டு ஒரு டான்ஸ் மூவ்மெண்ட் போட்டார். ஒரு எலைட்டாக இருந்துச்சு. அது ஒரு சினிமா விழா, அது வந்து முழுக்க முழுக்க ஒரு சினிமா விழா அப்படின்னும் போது அதில் ஒரு டான்ஸ் பண்ணார் ஒரு நடிகர், தப்பு கிடையாது. ஆனால் அது அரசியல் விழா கிடையாது. இங்கே வந்து விஜய் வந்து டான்ஸ் ஆடினார் அந்த வேல்முருகனோட சேர்ந்து அப்படின்னும் போது அது கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு கட்சி தலைவர்னு சொல்கிறீங்க, உங்களை நம்பி வந்து மக்கள் வந்து பொறுப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அதுக்கான ஒரு சமூக பொறுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது விஜய்கிட்டையும் இல்லையே அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தம் தான்.
தளபதி தளபதி வாழ்க, நம்ம வெற்றி கொடி எப்பொழுதும் வாழ்க.
நைன்டீன் செவன்டி செவனில் எம்ஜிஆருக்கு எந்த மாதிரியான இடையூறுகளாக கொடுத்தாங்களோ அதே ஒரு டெக் பழைய டெக்னிக் தான் எனக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு.
விஜய்க்கு ஏதாவது அரசியல் அனுபவம் இருக்கா அப்படின்னா எந்த விதமான அரசியல் அனுபவம், ஒரு புள்ளி கூட அரசியல் அனுபவம் வந்து விஜய்க்கு வந்து பாயிண்ட் ஜீரோ ஒன் கூட வந்து விஜய் வந்து அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இது வரைக்கும் விஜய் என்ன அரசியல் பண்ணியிருக்காருன்னு சொல்லுங்க. வாழ்ந்த ஒரு ஜாம்பவானோட ஒப்பிட்டு உங்களை ஒப்பிட்டுக்கிறதே தப்பு. நீங்க எப்படி எம்ஜிஆரோட ஒப்பிடுவீங்க? எம்ஜிஆருக்கும் உங்களுக்கும் என்ன எந்த ஒரு பொருத்தம் சொல்லுங்களேன். எம்ஜிஆர் என்ன வந்து பம்பாய் சிட்டி சுக்கா ரொட்டி மாதிரி பாட்டு ஆடி இருக்காரா, இல்லை தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை புரோட்டான்னு பாட்டு ஆடி இருக்காரா? அப்படி போடு போடுன்னு ஏதாவது பாட்டு எம்ஜிஆர் ஆடி இருக்காரா? எம்ஜிஆரோட நீங்க ஒப்பிடுறதுங்கிறது முழுக்க முழுக்க தப்பு. அது பழைய ட்ரெண்டா புது ட்ரெண்டாங்கிறதை மீறி அந்த ஒப்பிடுதல் எனக்கு தெரிஞ்சு முழுக்க முழுக்க தப்பு.
திருக்குறள்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. ஒரு கட்சி தலைவர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றது அப்படின்றது கலாய்க்கிறது எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த கலாய்க்கிற வேலை மட்டும்தான் விஜய் பண்ணிட்டு இருக்காரு. கலாய்க்கிறத தவிர வேற எதுவுமே பண்ணல. மதுரை மாநாட்டில் வந்து கொஞ்சம் அட்வான்ஸா போய் ஸ்டாலின் அங்கிள் அப்படி இப்படிலாம் கத்த ஆரம்பிச்சாரு. கரூர் பிரச்சாரத்துல எல்லாம் பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படி இப்படின்னு வந்து நக்கல் நையாண்டி எல்லாம் பண்ணாரு. எல்லாம் ஓகே. நான் என்ன கேட்கிறேன், உங்களுடைய நக்கல் நையாண்டியவே இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்களே தவிர, எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே தவிர, டிஎம்கேவை தீய சக்தின்னு சொல்றீங்க. சும்மா வந்து இந்த அரசியல் ஸ்டென்ட்டா பேசுவாங்கல்ல, தீய சக்தி, தூய சக்தி, ஊழல் சக்தி, ஓட்டக்காரு, ஓட்டை இன்ஜினு, பென்ஸ் இன்ஜினு, அது இது, தகர டப்பா, பால் டப்பா, எல்லாம் வேலைக்கே ஆகாதுங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், நேற்றுக்கு தானே பட்ஜெட் வந்துச்சு, இந்தியா பட்ஜெட்டு, யார் பேசினாரா?
அநீதி, அராஜகம், தில்லுமுல்லு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
தமிழர் கலகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க Naveen, Indian media Oscar movies producer திரு balaji prabhu sir இணைஞ்சிருக்கேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
தாவேகாவினுடைய மூன்றாவது ஆண்டு விழா இன்னைக்கு வந்து கொண்டாடப்பட்டது சார். அது வந்து விஜய் அவர்கள் பேச்சை தாண்டி அவர் வந்து ஒரு டான்ஸ் ஒன்று போட்டிருந்தாரு. அது மிகப்பெரிய விமர்சனத்துக்குள்ளா இருக்கு சார். ஏன்னா ஒரு பக்கம் கரூர் இன்சிடென்ட், ஒரு பக்கம் ஜனநாயகன் ப்ரொடியூசர் சஃபர் இருக்காரு. இந்த நேரத்தில் இந்த ஒரு விஷயம் தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுதல சார்.
நியாயமான கேள்வி தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, தாவேக்காவுடைய தொண்டர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இன்னும் ரசிகர் மனநிலையிலே தான் இருக்காங்க. அப்படி தான் வந்து எல்லாருமே பார்க்குறோம். ஏன்னா விசில் அடிக்கிறது, ஆரவாரம் பண்ணுறது. இப்போ விசில் சின்னம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருந்தேன். மேபி நைட் ஒரு பத்தரை பதினோரு மணி இருக்கும். மவுண்ட் ரோட்டில் பிரபலமான ஹோட்டலு. அங்கே ஒரு ஏழு எட்டு பேர் வந்து சின்ன பசங்க, எல்லாமே ரொம்ப ரொம்ப சின்ன பசங்க, பதினெட்டு இருபது பத்தொம்போது இந்த மாதிரி பசங்க எல்லாம். அவங்களுடைய அவங்களுடைய ஹேர் ஸ்டைலு, அவங்களுடைய எல்லாமே வேற மாதிரி இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு கூட்டமாக ஒரு டேபிளில் வந்து உட்காந்துக்கிட்டு விசில் பயங்கரமாக அடிக்கிறாங்க. அது எல்லாரும் அந்த பக்கம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு விசிலை வாயில் வச்சுக்கிட்டு ஒரு பப்ளிக் பிளேஸில் வந்து உசு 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 உசுன்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த மேனேஜர் வந்து சொல்கிறாரு, சார் கொஞ்சம் இது பண்ணாதீங்க அப்படின்னால, ஆ ஓகே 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 அப்படிங்கிறாங்க. இது இந்த மாதிரியான மனநிலையில தான் இருக்காங்க. விசில் சின்னங்கிறது கொடுத்துருக்காங்க. அது எல்லா இடத்துலையும் போய் விசில ஊதுனா என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாது. விசில் சின்னங்கிறது சரியாக வந்து பயன்படுத்திக்கணும், சின்னத்தை பயன்படுத்தணுமே தவிர அதை எல்லா இடத்துலையும் ஊதுறதுனால எல்லாம் எந்த புத்திசாலித்தனமும் ஆக போகிறதில்ல. அதனால ஓட்டும் கிடைக்க போகிறதில்ல. அது நியாயமாக பார்த்தா அந்த ஹோட்டலில் இருந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முகம் தான் சுளிச்சாங்க. இதான் உண்மை. இப்படி தான் அவங்களுடைய ரசிகர்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்களாக மாறிட்டாங்களா அப்படின்னா நான் வந்து அப்படி பார்க்கல. அவங்க இன்னும் ரசிகர்களாக தான் இருக்காங்க. தர லோக்கல் படம் தான் விஜய் நடிக்கிறாரு. அந்த படத்துக்கு ஒரு ரசிகன் எப்படி ரசிப்பான்? அது தப்பு கிடையாது. சினிமா சினிமா படத்தில் ஒரு மாசான ஹீரோ, ஒரு அவங்களுக்கு பிடிச்ச ஹீரோ ஸ்க்ரீனில் வரும்போது அவர் பண்ணுற ஃபைட்டு, அவர் பேசுகிற பஞ்ச் டைலாக்கு, டான்ஸ் எல்லாத்தையும் கிளாப் பண்ணி விசில் பண்ணி ரசிக்க வேண்டியதுதான். ஆனால் ஒரு கட்சின்னும் போது அந்த கட்சி தொண்டராக மாறணும் இல்லையா? அது தொண்டராக மாறணுமான்னு தெரில. தவெக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா விஜய் நடிகராக இருந்து அரசியலுக்கு வந்ததுனால ரசிகர்கள் தான் பாதி பேர் தொண்டராக மாறி இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தொண்டர் மனநிலைக்கு அவங்க வரவே இல்லை ஒரு பக்கம். சரி, தலைவராவது பார்த்தீங்கன்னா ஒரு சினிமா மோகத்துலேருந்து வெளியில் வருவாரா? கடைசி படம் ஜனநாயகன் சொல்லிட்டாரு. அந்த படம் ரிலீஸில் நிறைய தடைகள்லாம் இருக்குது. அதெல்லாம் ஒரு பக்கம் விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜனநாயகனுடைய ஆடியோ ரிலீஸில் வந்து மலேசியாவில் ஒரு டான்ஸ் மூவ்மெண்ட் போட்டார். கோட் சூட்லாம் போட்டு ஒரு டான்ஸ் மூவ்மெண்ட் போட்டார். ஒரு எலைட்டாக இருந்துச்சு. அது ஒரு சினிமா விழா. அது வந்து முழுக்க முழுக்க ஒரு சினிமா விழா அப்படின்னும் போது அதில் ஒரு டான்ஸ் பண்ணார் ஒரு நடிகர், தப்பு கிடையாது. ஆனால் அது அரசியல் விழா கிடையாது. இங்கே வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா, தாவேக்காவோட மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா. இங்கே வந்து விஜய் வந்து டான்ஸ் ஆடினார் அந்த வேல்முருகனோட சேர்ந்து அப்படின்னும் போது அது கொஞ்சம் முகம் சுளிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு கட்சி தலைவர்னு சொல்கிறீங்க, உங்களை நம்பி வந்து மக்கள் வந்து பொறுப்பை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க, ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறீங்க. அவரே பேசுகிறாரு, நம்ம வந்து கோட்டையில் வந்து கொடியேற்றுவோம், தவெக தான் அடுத்து முதலமைச்சரா, அதாவது வந்து ஆட்சி அமைக்க போது நான் தான் முதலமைச்சருங்கிற மாதிரி பேசுகிறீங்க. ஸோ அதுக்கான ஒரு சமூக பொறுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது விஜய்கிட்டையும் இல்லையே அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தம் தான்.
அதே மாதிரி அவரோட பேச்சில் வந்து நிறைய எம்ஜிஆரோட கம்பேரிசன் வந்து நம்ம பார்க்க முடியுது சார். நைன்டீன் செவன்டி செவனில் எம்ஜிஆருக்கு எந்த மாதிரியான இடையூறுகளாக கொடுத்தாங்களோ அதே ஒரு டெக் பழைய டெக்னிக் தான் எனக்கு வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆனால் எம்ஜிஆர் அவர்களுக்கு இருந்த அனுபவமும் அந்த அரசியல் சார்ந்த விஷயங்களும் இன்னைக்கு திரு விஜய் அவர்களுக்கு இருக்கா?
அதாவது முதல்ல எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணுறதே தப்பு. அதாவது வந்து வரலாறு தெரியாமல் பேசுகிறாருன்னு நினைக்கிறேன். எம்ஜிஆர் வந்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து அரசியல் இருந்திருக்காரு. எழுபத்தி ரெண்டு வரைக்கும் வந்து அரசியல் பயணம் எம்ஜிஆருக்கு இருந்திருக்கு.
ம்.
எம்ஜிஆர் முதல்ல வந்து காங்கிரஸ்ல வந்து இருந்தார். அதுக்கப்புறம் dmk ல வந்து இணைஞ்சாரு. அண்ணாவோட பயணம் பண்ணாரு. அப்போ அவரோட நண்பராக கலைஞர் இருந்தார். மூத்த அரசியல்வாதிகள், பழுத்த அரசியல்வாதிகள் வந்து எம்ஜிஆருக்கு நெருக்கமான நண்பர்களாக இருந்தாங்க. அவங்களோட எல்லாம் உறவுல இருந்தார். எம்ஜிஆர் வந்து பொருளாளராக இருந்தார். ஒரு கட்சியில ஒரு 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 பெரிய கட்சியில அவர் வந்து ஒரு நிர்வாகியாக இருந்திருக்கிறாரு.
ம்.
பல நேரங்களில் பல பொறுப்புகள்ல இருந்திருக்கிறார் dmk ல. ஒரு சில கருத்து வேறுபாடு எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு. அந்த கருத்து வேறுபாடு காரணமாக தான் எம்ஜிஆர் வந்து உடஞ்சார். எழுபத்தி ரெண்டுலேருந்தே நிறைய விமர்சனங்கள் இருந்துச்சு.
ம்.
கலைஞருக்கு எம்ஜிஆருக்கும் போட்டி இருந்துச்சு.
ம்.
அது உடைச்சு தான் வந்து admk வந்து கட்சியை தொடங்கினாரு. எம்ஜிஆர் கட்சி தொடங்கினதுக்கும் விஜய் வந்து இப்போ tvk தொடங்கி இருக்கிறதுக்கும் நிறைய வேற்று வேற்றுமைகள் இருக்குது.
ம்.
எம்ஜிஆர் ஒரு அரசியலில் இருந்தார், நடிகர் தான், ஆனால் அரசியலில் இருந்தார். அரசியலில் இருந்து அவர் வந்து வந்து அரசியலுக்கு வந்தார், தனி கட்சி தொடங்கினார். ஆனால் விஜய்க்கு ஏதாவது அரசியல் அனுபவம் இருக்கா அப்படின்னா எந்த விதமான அரசியல் அனுபவம், ஒரு புள்ளி கூட அரசியல் அனுபவம் வந்து விஜய்க்கு வந்து பாயிண்ட் ஜீரோ ஒன் கூட வந்து விஜய் வந்து அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது.
ம். ம்.
இது வரைக்கும் விஜய் என்ன அரசியல் பண்ணியிருக்காருன்னு சொல்லுங்க. ஏதாவது அரசியல் அனுபவங்கள் இருந்திருக்கா? ஏதாவது கட்சியில வந்து விஜய் வந்து பயணிச்சிருக்கிறாரா? ஏதாவது கட்சியில உறுப்பினரா, அடிப்படை உறுப்பினராவது விஜய் இருந்திருக்கிறாரா? ஏதோ கட்சி விழாவில் கலந்துருக்கிறாரா? ஏதாவது ஒரு அரசியல் அப்படின்றது ஒரு தூரத்து பார்வை, கிட்ட பார்வை கிடையாது. சினிமா அப்படின்னும் போது அது ஒரு மீடியா, அது ஒரு என்டர்டைன்மெண்ட் மீடியா. அதில் நீங்கள் வந்து கடுமையாக உழைச்சி இவ்வளோ பெரிய இடத்த அடைஞ்சிருக்கீங்க. அதில் மாற்றுக்கருத்தே நம்ம சொல்ல முடியாது, சொல்லவும் வேண்டாம். ஆனால் ஒரு அரசியலுக்கு வரும்போது அது மக்களுக்கு பண்ணுற சேவை, ஒரு நாட்டு நாடா நாட்டை ஆட்சி பண்ணுறது, தமிழ்நாடு அது வந்து ஒரு ஸ்டேட்டு, ஒரு ஸ்டேட்டு இவ்வளோ பெரிய ஸ்டேட்டை வந்து ஆட்சி பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு பிள்ளைத்தனமாக வந்து ஒரு அரசியல் கட்சி தொடங்கிட்டு ரெண்டு வருஷம் முடிஞ்சிருக்கு, ரெண்டு வருஷத்தில் நான் வந்து நாட்டை ஆள போகிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து விளையாட்டுத்தனமாக இருக்குது.
ம்.
எம்ஜிஆர் அன்னைக்கு வந்து ஊடகங்களை சந்திக்கல, அது இது நிறைய விமர்சனங்கள் இருந்தால் கூட எல்லாத்தையும் தாண்டி நான் சொன்ன மாதிரி அரசியல் பழுத்த அரசியல் அனுபவம் இருந்தது. கூட பழுத்த அரசியல்வாதிகள் துணையா நின்றாங்க, ஜெயிச்சு காமிச்சாரு.
ம்.
பத்து வருஷம் ஆட்சியில் இருந்தார் எம்ஜிஆர்.
ம். ம்.
நீங்க இன்னைக்கு ஊடகங்களை எம்ஜிஆர் சந்திக்கலைங்கிறதுக்காண்டி நீங்களும் எம்ஜிஆரை வந்து பின்பற்றி ஊடகங்களை சந்திப்பீங்களா? எம்ஜிஆர் முழுக்க முழுக்க ஊடகங்களை சந்திக்கலைன்னு சொல்ல முடியுமா? அதாவது உங்களுடைய பலவீனங்களை வந்து வேறோடு வேறொருத்தரோட ஆல்ரெடி வாழ்ந்த ஒரு ஜாம்பவானோட ஒப்பிட்டு உங்களை ஒப்பிட்டுக்கிறதே தப்பு.
ம்.
நீங்க எப்படி எம்ஜிஆரோட ஒப்பிடுவீங்க?
ம். ம்.
எம்ஜிஆருக்கும் உங்களுக்கும் என்ன எந்த ஒரு பொருத்தம் சொல்லுங்களேன். எந்த ஏதாவது அரசியலிருந்து அரசியலுக்கு வந்தவர் எம்ஜிஆர், நடிகர் தான். ஆனால் எம்ஜிஆரோடைய படங்கள்ல பாடல்கள்ல இருந்து அவர் வைக்கிற பேர்ல இருந்து எல்லாமே வந்து மக்களுக்கு வந்து நல்லது செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து எம்ஜிஆர் வந்து அவர் படங்கள்ல ஆரம்பத்துல இருந்து நடிகராக இருக்கும்போதே சொல்லிக்கிட்டு வந்தார். நீங்க அப்படி என்ன படம் பண்ணியிருக்கிறீங்க, நீங்க எப்படி என்ன டான்ஸ் ஆடிருக்கீங்க, எம்ஜிஆர் என்ன வந்து பம்பாய் சிட்டி சுக்கா ரொட்டி மாதிரி பாட்டு ஆடி இருக்காரா, இல்லை தொட்டபெட்டா ரோட்டு மேலே முட்டை புரோட்டான்னு பாட்டு ஆடி இருக்காரா, அப்படி போடு போடுன்னு ஏதாவது பாட்டு எம்ஜிஆர் ஆடி இருக்காரா? எம்ஜிஆர் வந்து கவர்ச்சியான பாடல்கள், அதாவது வந்து காதல் பாடல்கள் ஆடி இருந்தா கூட அதுல ஒரு அளவு இருக்கும், அது ஒரு அளவுகோல் இருக்கும். நீங்க எல்லாமே அளவுகோலை தாண்டி ஒரு ஆரம்ப காலம்னு உங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஆரம்ப காலம் ரொம்ப மோசமான ஆரம்ப காலமாக நீங்கள் ஆரம்பிச்சுட்டு இன்னைக்கு திடீர்னு நீங்கள் வந்து நான் ஞானி ஆயிட்டேன், நான் புத்தன் ஆயிட்டேன் அப்படின்னா சரி ஓகே, ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் மெச்சூரிட்டி ஆயிடுச்சு, உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் வ வரலாம், நல்ல நல்லது நீங்கள் மக்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறத நம்ம தப்பாக சொல்லலை.
ம், ம். ம்.
ஆனால் எம்ஜிஆரோட நீங்கள் ஒப்பிடுறதுங்கிறது முழுக்க முழுக்க தப்பு. அது பழைய ட்ரெண்டாக புது ட்ரெண்டாங்கிறதை மீறி அந்த ஒப்பிடுதல் எனக்கு தெரிஞ்சு முழுக்க முழுக்க தப்பு தப்பு.
ம்.
அந்த ஒப்பிடுதலுக்கான தகுதியே இவருக்கு இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அதே மாதிரி சார், முதல்வர் ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்கிற மாதிரி பல விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தார். குறிப்பா அந்த திருக்குறள்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. ஒரு கட்சி தலைவர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றது அப்படின்றது ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு கிரிட்டிசிசம் வைக்கலாம். நீங்க ஆட்சியில தப்பு பண்றீங்க அது, ஆனா அதை தாண்டி ஒரு பர்சனலாவோ இல்லை வந்து இந்த மாதிரி திருக்குறள் மாதிரி விஷயங்கள் சொல்லி கலாய்க்கிறது எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த கலாய்க்கிற வேலை மட்டும்தான் விஜய் பண்ணிட்டு இருக்காரு. கலாய்க்கிறத தவிர வேற எதுவுமே பண்ணல. நீங்கள் முதல் மாநாடுலேருந்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவேசமான பேச்சு, அது ஒரு இருபது நிமிஷம் பேசிட்டா போதும்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரில.
ம், ம்.
மதுரை மாநாட்டில் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக போய் ஸ்டாலின் அங்கிள் அப்படி இப்படிலாம் கத்த ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கரூர் பிரச்சாரத்துல எல்லாம் பத்து ரூபா பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படி இப்படின்னு வந்து நக்கல் நையாண்டிலாம் பண்ணார்.
ம்.
எல்லாம் ஓகே. நான் என்ன கேட்குறேன், உங்களுடைய நக்கல் நையாண்டியவே இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்களே தவிர, எதிர்கட்சிகளை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே தவிர, டிஎம்கேவை தீய சக்தின்னு சொல்கிறீங்க, ஓகே. நீங்கள் அவங்க தீய சக்தின்னு சொல்கிறது ஓகே ஓகே விட்டுருங்க. நீங்கள் விமர்சனம் பண்ணுறீங்க. நீங்கள் தூய சக்தின்னு உங்களை சொல்லிக்கிறீங்க இல்லையா? நீங்கள் தூய சக்தின்னு இது வரைக்கும் உங்களுடைய செயல்பாடுகளில் எதுலையாவது நிரூபிச்சிருக்கீங்களா? உங்களை எப்படி நீங்கள் தீய தூய சக்தின்னு சொல்லிப்பீங்க? உங்களோட தூய சக்தின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி பாஸ்ட் ரெக்கார்டு ஏதாவது இருக்கா? இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது ஆட்சி அமைச்சிருக்கிறீங்களா? ஏதாவது நீங்கள் முதலமைச்சராக இருந்திருக்கிறீங்களா? உங்கள் கட்சி ஏதாவது ஆட்சியில் இருந்திருக்கா? அப்போ ஒரு கரப்ஷன் இல்லாத ஆட்சி உங்களுக்கு கொடுக்க முடிஞ்சிருக்கா? எந்த கட்சி வந்தாலும் எனக்கு தெரிஞ்சு கரப்ஷன் இல்லாத ஆட்சியோ கொலை கொள்ளை எதுவுமே இல்லாத ஆட்சியோ கொடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. இது இல்லை.
ம், ம், ம்.
இன்னைக்கு வந்து சூழ்நிலைகள் அப்படிதான் இருக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். விஜய் வந்து சொல்றாரு, நான் வந்து ஊழலற்றவனா இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து இந்த புலி படத்தில் வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு வந்து வருமான வரி வந்து ஏற்பு பண்ணியிருக்காருன்னு சொல்லி ஒன்றரை கோடி ரூபா கட்ட சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அந்த வழக்கு வந்து கோர்ட்டில் போயிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கு. வெளிநாட்டு கார் வந்து இங்கே வந்து இம்போர்ட் பண்றாரு, அதுக்கு ஒரு டேக்ஸ் கட்ட சொல்றாங்க, அதை கட்ட மறுக்கிறாரு, அதை வந்து நீதிமன்றத்தில் வழக்கா நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ இது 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 என்ன மாதிரியான பார்வை? ஒரு ஜனநாயகன் படம், அதுக்கு வந்து ஒரு சிக்கல். அது இசி எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி, அதாவது வந்து எக்ஸாமினேஷன் கமிட்டி, அதில் படத்தை பார்க்குறாங்க, மறுக்க தணிக்கைக்கு அனுப்புங்கிறா அனுப்புங்கிறாங்க.
ம்.
ஆர்சி ஆர்சின்னு ஒன்று ஓப்பனாக இருக்கும்போது நீங்கள் எதுக்கு நீதிமன்றத்துக்கு போகிறீங்க? ஸோ எல்லாமே உங்களுக்கு நீதிமன்றத்தில் தீர்வு கிடைக்கும்னு நினச்சி நீங்கள் நீதிமன்றத்துக்கு போகிறீங்க. இதெல்லாம் வந்து எப்படின்னா ஒரு தவறான பா பா பாதையாக தான் தெரியுது.
ம்.
விஜய் வந்து மற்றவர்களை விமர்சனம் பண்ணுறாரு. இப்போ dmk விமர்சனம் பண்ணுறாரு, அதாவது வந்து தகரடப்பா அது இதுன்னு சொல்கிறாரு.
ம்.
ஒரு கட்சியை தகரடப்பான்னு சொல்றாரு, ஒரு கட்சியை தீய சக்தின்னு சொல்றாரு. அதெல்லாம் வந்து தவறு. அதாவது எம்ஜிஆர் விமர்சனம் பண்ணது கூட அது வந்து தீய சக்தின்னு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞரை மட்டும்தான் விமர்சனம் பண்ணார்.
ம், ம்.
அவர் dmk விமர்சனம் பண்ணவே இல்லை எங்கேயுமே.
ம், ம், ம்.
டி dmk வந்து ஒரு தீய சக்தின்னு எங்கே எங்கேயுமே எம்ஜிஆர் சொல்லவே இல்லை. புரியுதா உங்களுக்கு? ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு விமர்சனம் நீங்கள் வைக்கிறீங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அது இப்போ பாஜக விமர்சனம் பண்றாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஓட்டக்காரு, என்ன நம்ம என்னமோ ஓட்டை இன்ஜினு, நம்ம என்னமோ இருக்கிறதுலே டாப் இன்ஜினு, எல்லாம் ஓகே தான்.
ம். இன்ஜின். ம். டாப்.
அதெல்லாம் விமர்சனங்கள். இந்த பக்கம் பாஜக விமர்சிக்கிறீங்க, அந்த பக்கம் dmk விமர்சிக்கிறீங்க, இந்த பக்கம் admk வந்து ஊழல் கட்சிங்கிறீங்க. மொத்தத்தில் வந்து நீங்கள் விமர்சனங்கள் மட்டும்தான் மற்ற கட்சிகள் மேலே வைக்கிறீங்க. அது சரியான விமர்சனமா, ஒரு நியாயமான விமர்சனம்?
ம்.
சரி, இது நடக்கலை, இது இந்த ஆட்சியில் இல்லை, இது இந்த ஆட்சியில் பண்ணலை, இது இந்த ஆட்சியில் பண்ணலை, இது வந்து ஒன்றிய அரசு பண்ணலை, இந்த மாதிரியான ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் இருக்கு இல்லையா, அது இருந்துச்சுன்னா நியாயம்.
ம், ம்.
அந்த ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் எதுவுமே வந்து வச்ச மாதிரி தெரில. சும்மா வந்து இந்த அரசியல் ஸ்டென்ட்டாக பேசுவாங்கல்ல, தீசக்தி, தூய் சக்தி, ஊழல் சக்தி, ஓட்டக்காரு, ஓட்டை இன்ஜின்னு, பெஞ்ச் இன்ஜின்னு, அது இது, தகர டப்பா, பால் டப்பா, எல்லாம் வேலைக்கே ஆகாதுங்க.
ம், ம். ம், ம்.
நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், நேற்றுக்கு தானே பட்ஜெட் வந்துச்சு, இந்தியா பட்ஜெட்டு. யார் பேசினாரா? நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் செய்யலைன்னு சொல்லி பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
பல அரசியல் கருத்துக்கள் அவங்களுடைய அரசியல் தலைவர்கள் அவங்கவுங்களுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது சரியா தப்பா அப்படிங்கிறது நம்ம விமர்ச அந்த இதுக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு க கருத்து ஒன்று வந்து பதிவிட்டு இருக்காங்க எல்லா கட்சியினருமே.
ம், ம்.
பாஜகவை, அதாவது மத்திய அரசு எதிர்க்கிறவங்க எல்லாம் அவங்கவுங்களுடைய கருத்து பதிவிட்டு இருக்காங்க. நீங்கள் மத்திய அரசு எதிர்க்க தானே செய்றீங்க, மத்திய அரசுக்கு எதிரின்னு தானே சொல்கிறீங்க.
ம்.
இப்போ நேற்றுக்கு வந்த பட்ஜெட்டை பற்றி நீங்கள் பேசியிருக்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டுக்கு ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா?
ம்.
அது ஒன்றுமே செய்யலைன்னே விடுங்க, பட்ஜெட்டை பற்றி ஒரு வரி இருக்கா இந்த இந்த இதில்? இது ஒரு அரசியல் விழாவாகவும் நான் பார்க்க முடியல, இது வந்து ஒரு கட்சி விழாவாகவும் நான் பார்க்க முடியல. இதில் வந்து விஜய் எந்த கருத்து சொன்ன மாதிரியும் எனக்கு தெரியல.
ம்.
இவராக வந்து கோட்டையில் வந்து கொடியேற்றுவார்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவருடைய துணை பொதுச் செயலாளர் ராஜ்மோகன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் காம்பேர் பண்ணுறேங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா வராரு, இந்த வந்துட்டாரு, சிங்கம் வருது, தலைவர் வருது, தலை வருது, அது இதுன்றீங்க.
ம்.
இதெல்லாம் என்ன சினிமா விழாவா? எதுக்கு இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க?
ம்.
உங்கள் உங்களுடைய குடும்ப விழாங்க அது, உங்களுடைய கட்சி விழா. உங்கள் கட்சி தொண்டர்கள் தாங்க அங்கே உட்காந்துருக்காங்க. நானூறு பேரோ முந்நூறு பேரோ ஐநூறு பேரோ யாராக வேணா இருக்கட்டும், உங்கள் கட்சிகள் தொண்டர்கள் தானே உட்காந்துருக்காங்க. அந்த கட்சி தொண்டர்கள் உட்காந்துருக்கும் போது ஒரு தலைவர் தானே, நீங்கள் கட்சி தலைவர் தானே, நீங்கள் எதுக்கு கட்சி தலைவர் வர்றதுக்கு இவ்வளோ எதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க? இது இவ்வளோ எதுக்கு விளம்பரப்படுத்துறீங்க? எனக்கு புரியலையே. இது என்ன ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு கம்பேர் பண்ணுறவங்க வந்து அந்த கம்பேர் பண்ணுற சென்ஸ் கூட இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியுது. அந்த மாதிரி தான் நான் பார்க்க வேண்டியிருக்கு.
ம்.
இந்த மாதிரி தான் கூட இருக்கு. இவர் இவரும் சரியாக பொருளாக எதுவுமே பேச மாட்டேங்கிறார். நான் சரியாக சொல்கிறேன் கேளுங்க. மற்ற கட்சிகளை அதாவது கடுமையாக விமர்சனம் பண்ணுவதை தவிர எந்த விதமான ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள், நாங்க வந்தா இதை செய்வோம் சொல்லுங்க, ஏன் சொல்ல மறுக்கிறீங்க?
ம், ம்.
எம்ஜிஆர் ஊடகங்களை சந்திக்கலைங்கிறீங்க, நீங்க சந்திங்க, நீங்க ஏன் மறுக்கிறீங்க? ஓகே, நீங்க சந்திங்க, நான் வாங்க ஊடகங்களை சந்திக்கிறேன்னு சொல்லுங்க. இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு இல்லை, மூணாவது வருஷம் தொடக்கம் வந்துருச்சு இல்லை, ஊடகங்களை சந்திச்சிருக்கிறாரா? ஒரு ஊடகங்களை சந்திக்கிற தைரியம் இருக்கா விஜய்க்கு?
ம்.
இது வரைக்கும் ஏன் சந்திக்கல? நான் கேட்குறேன், ஏன் ஊடகங்களை சந்திக்கல? கிடுக்குப்பொடி கேள்வி போட்டு போடுவாங்க. திருக்குறள் பற்றி பேசுகிறாரு, திருக்குறள்ல எல்லா குறளும் இவருக்கு தெரியுமா? மனப்பாடமா டக்கு டக்குன்னு சொல்லுவாரா? எத்தனை குறள் இருக்குன்னு இவருக்கு தெரியுமா? ஊடகங்கள் வந்து உட்காந்து கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? ஒரு திருக்குறளை அதை வந்து திரிச்சு நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டு, அதாவது வந்து என்னமோ சொல்கிறாரு, என்னமோ வந்து நீதி அநீதி அடா அடாவடி என்ன அதெல்லாம் அதெல்லாம் நம்ம வந்து பெருசாகவே நம்ம நினைக்கிறது இல்லை.
ம். ம். ம்.
எதுக்கு சொல்கிறேன்னா, அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு தடவைக்கு மூணு தடவை சொல்லி கைதட்டல் விசில் ஓகே சிரிச்சுக்கிறார், இவரே சிரிச்சுக்கிறார், போதும் சொல்லியாச்சு போதும் அப்படிங்கிறார். ஓகே போதும், அதெல்லாம் ஓகே. ஊடகங்களை சந்திங்க, முதல்ல ஊடகங்களை சந்திங்க. முதல்ல ஊடகங்களை சந்திக்கிறது ஒரு பக்கம் விடுங்க, மக்களை சந்திங்க. மக்களை என்னைக்கு சந்திச்சிங்க?
ம்.
மக்களை மாநாடு மட்டும் போட்டு சந்திச்சா போதுமா? ஒரு மதுரை மாநாடும் ஒரு விக்கிரவாண்டி மாநாடு மட்டுமே உங்களுக்கு மக்களை சந்திச்சது ஆயிருமா? ஒரு நாலு இடத்துல பிரச்சாரத்துக்கும் பரப்புரைக்கும் போனால் அதுவே உங்களுக்கு மக்கள் சந்திப்பா மாறிடுமா? என்ன எம்ஜிஆரோட பேசுறாரு இவர், கம்பேர் பண்ணி பேசுறாரு. வீதி வீதியா, ரோடு ரோடா, வீடு வீடா, குடிசை குடிசையா ஏழைப்பாளைங்களை கட்டி பிடிச்சி ஏழைப்பாளைங்களை அணைச்சி வந்து எம்ஜிஆர் ஓட்டு கேட்டாரு. எம்ஜிஆர் வந்து அதாவது மக்களோட மக்களா வாழ்ந்தாரு எம்ஜிஆர். அப்படின்னா ஏன் இன்னைக்கும் பேசுறோம்? எத்தனை வருஷம் ஆச்சு இறந்து, ஏன் இத்தனை வருஷம் கழிச்சு பேசுறோம்? ஏன் ஏன் பேசுறோம்? மக்களோட மக்களா போனாருங்க. ஒரு பாட்டி, ஒரு தாத்தா, ஒரு கிழவன், ஒரு கிழவி, ஒரு வண்டிக்காரன், கூலிக்காரன், எல்லாரையும் வந்து போய் கட்டி பிடிச்சி வீட்டுக்கு வீடு, வீதிக்கு வீதி, ரோட்டுக்கு ரோடு, ஊருக்கு ஊரு இறங்கி அரசியல் வேலை பார்த்தாரு, அரசியல் பிரச்சாரம் பண்ணாரு. எங்கேயாவது போனீங்களா? எங்கேயாவது போயிருக்கீங்களா?
ம்.
நீங்கள் போட்டது என்ன? அதிகபட்சம் ரெண்டு மாநாடும் ஒரு நாலஞ்சு இடத்துல பரப்புரையும் போனீங்க. அந்த பரப்புரையும் பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவம் அவர் ஒரு பெரிய கருப்பு புள்ளி. அந்த கருப்பு புள்ளி நடந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதையும் வந்து அதுக்கப்புறம் நிறுத்திட்டீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஈரோடுக்கு, நான் கேட்குறேன், ஈரோடுக்கு போனீங்க, ஒரு பிரச்சார கூட்டத்துக்கு போனீங்க, பிரச்சார கூட்டத்தில் பிரச்சாரம் பண்ணீங்க, செங்கோட்டையெல்லாம் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு பலமாக நினச்சி போனீங்க. அங்கே போய் மறுபடியும் என்ன தீய சக்தி தூய சக்தி, சரி ஓகே, திருப்பி திருப்பி தீய சக்தி, திருப்பி திருப்பி தீய சக்தி, திருப்பி திருப்பி தீய சக்தி தூய சக்தி, சரி இதை தவிர்த்து என்ன அந்த அந்த ஈரோட்டு ம பிரச்சாரத்துக்கு போனதுக்கப்புறம் நடுவில் வந்து மலேசியாவில் ஆடியோ வெளியீட்டுக்கு வந்தார்.
ம்.
அது ஒரு பொது நிகழ்ச்சி, அது சினிமா நிகழ்ச்சி, அதை விட்டுருங்க.
ம்.
அரசியலுக்கு எப்போ வந்தார்? அதுக்கப்புறம் எப்போ வந்தார்? எப்போ மீட்டிங் போட்டார்? நீங்கள் சொல்லுங்கள். முப்பத்தெட்டு நாள் கழிச்சு, இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு மீட்டிங் போட்டார்ல, அது என்ன போடுறாருன்னே தெரில, அவர் எங்கே போடுறாருன்னே தெரில.
ம்.
அவர் சொகுசு கல்யாண மண்டபத்துலேயும் ஈசிஆரில் வந்து மகாபலிபுரத்தில் இருக்கிற பெரிய ரிசார்ட்லேயும் தான் வந்து மீ மீட்டிங் போடுவார். இவர் பனையூரில் தான் உட்காந்துருப்பார், பனையூர் விட்டு எங்கேயுமே போக மாட்டார்.
ம்.
அது இது வந்து முப்பத்தெட்டு நாள் ஒரு தலைவன், ஒரு கட்சி நடத்துகிற தலைவன் முப்பத்தெட்டு நாள் வரும் வராமல் இருப்பாங்களா?
ம்.
வெளியிலே தலை காமிக்காமல் உட்காந்துருப்பாங்களா? சரி, முப்பத்தெட்டு நாள் வந்து உங்களுக்கு உட்காந்துருக்கீங்களே, உங்களுக்கு எதுக்கு ஓய்வு பிரிவு பாதுகாப்பு? நான் கேட்குறேன், உங்களுக்கு எதுக்கு ஓய்வு பிரிவு பாதுகாப்பு?
ம்.
மத்திய அரசு வந்து உங்களுக்கு ஓய்வு பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்கு. ரெண்டு துணை இராணுவத்தினர் வந்து காலையிலையும் நைட்லையும் ஷிஃப்ட் சிஸ்டம் போட்டு பண்ணுறாங்க.
ம். ம்.
வீட்டுக்குள்ளே இருக்கிறது எதுக்கு உங்களுக்கு பாதுகாப்பு? உங்க வீட்டிலே உங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? எனக்கு புரியலையே. அப்போ வீட்டிலே பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிற நீங்கள் எப்படி வந்து மக்களை சந்திக்க போறீங்க?
ம்.
எப்படி நீங்கள் மக்களை சந்திக்க போறீங்க? நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இப்போ வந்து தேர்தல் அறிவிப்பு பிப்ரவரி எண்ட்லேயோ இல்லை மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்லேயோ வந்துடும், எப்போ வேணா வந்துடும், எப்போ வேணாலும் வருங்கிற மாதிரியான சூழ்நிலையில் இப்போ தமிழ்நாடு அரசியல் இருக்குது. ஸோ இந்த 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 சூழ்நிலையில் நீங்கள் வந்து இனிமே வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, முதல்ல வேட்பாளர்கள் இல்லை, இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு அடையாளம் தெரியப்படுற, அடையாளம் ப அடையாளப்படுத்திக்கப்படுற வேட்பாளர்கள் யாராவது டிவிகேல இருக்காங்களா அப்படின்னு ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. புஷியானந்த் தெரியும், ஆதவ் அர்ஜுனா தெரியும், நிர்மல் குமாரை தெரியும் அப்படின்னு ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அதை தவிர்த்து என்ன இருக்குது? அதாவது வந்து யாருமே இல்லை. அப்புறம் ஓகே, நீங்கள் இந்த இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் மே மாதம் நடக்க போகிற இந்த எலெக்ஷனில் எப்படி போய் இந்த பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மூணு மாசத்து இந்த தொண்ணூறு நாள்ல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நீங்களே தான் சொல்றீங்க, இந்த கட்சியினுடைய அடையாளம், இந்த கட்சியினுடைய முகமே விஜய்ன்னு சொல்றீங்க. எங்க பார்த்தாலும் விஜய்ங்கிறீங்க. திருமங்கலத்துல விஜய், உசிலம்பட்டியில விஜய், நாட்டரசங்கோட்டையில விஜய் அப்படின்னா அப்ப உங்களை தான் எல்லாருக்கும் தெரியுதுன்னு அர்த்தம். நீங்க சொல்றதே உங்களுக்கு மைனஸ். எல்லா இடத்துலையும் விஜய் விஜய் விஜய்னா அது ஒரு கட்சி கிடையாது, ஒரு கட்டமைப்பு கிடையாது, ஒரு தனி மனிதனுடைய ஒரு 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 கூட்டமாக தான் நான் பார்க்குறேன். உங்க உங்க ஒரு கட்சினா அது பறந்து விரியணும், அப்படியே வந்து ஸ்ப்ரெட் ஆகணும். அப்போதான் வந்து கட்சி அடியிலேருந்து தொண்டை வந்து உங்களுக்கு கிளம்பி வரணும். சும்மா விசிலடிச்சான் குஞ்சுங்களை வச்சுக்கிட்டு நான் வந்து கட்சி நடத்திடுவேன் இந்த எலெக்ஷனில். அவர் சொல்கிறாரு, வர எலெக்ஷனில் வந்து இருபத்தி ஆறில் வெற்றி பெற்று அவருக்கே தெரியாதா இது இது சாத்தியமே இல்லை, இது நடக்கவே நடக்காதுன்னு தெரியாதா? ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்காங்க, ஒரு பக்கம் dmk இருக்காங்க, ஒரு பக்கம் admk இருக்காங்க, என்டிஏ அலையன்ஸோடு இருக்காங்க, பல பேர் அவங்களோட இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, பலமாக இருக்காங்க. இந்த பக்கம் dmk வும் பல பேர் இணைஞ்சிட்டு இருக்காங்க, பலமாக இருக்காங்க. காங்கிரஸ் வருமா வராதான்னு காத்துட்டு இருந்தாங்க. வாசல் நின்று இப்படி கை வச்சு பார்த்தாரு, காங்கிரஸும் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, வருவாங்களான்னு எனக்கு தெரியல, வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதெல்லாம் ஆல் ஆல்மோஸ்ட் எல்லா கூட்டணிகளும் முடிஞ்சு போச்சு. எல்லாருமே ஓகேவா ஒரு ஸ்டாண்டுக்கு வந்து வந்துட்டாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம், எலெக்ஷன் எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோங்கிற சுச்சுவேஷன் வந்துட்டாங்க. நீங்கள் யாருமே இல்லாமல் தனித்து நின்றுக்கிட்டு நீங்கள் வந்து கோட்டையில் வந்து இந்த இந்த வாட்டி வந்து tvk தான் கொடியேற்றும், நான் தான் முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, இது உங்களுக்கே வந்து நகைச்சுவையா இல்லையா? எப்படி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை போய் நீங்கள் சந்திக்க போகிறீங்க? எப்படி நீங்கள் மக்களை போய் பார்க்க போகிறீங்க? எப்படி நீங்கள் பிரச்சாரத்தை மேற்கொள்ள போகிறீங்க? இந்த தொண்ணூறு நாளில் இது எல்லாமே போதுமா? admk ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எடப்பாடி மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற எல்லாருமே தனித்தனியாக உடஞ்சி போவாங்க. ஜெயக்குமார் ஒரு பக்கம் போவார், அவர் ஒரு பக்கம் போவாங்க. dmk ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நேரு ஒரு பக்கம் போவார், துரைமுருகன் ஒரு பக்கம் போவார், ஸ்டாலின் ஒரு பக்கம் போவார், உதயநிதி ஸ்டாலின் ஒரு பக்கம் போவார், அன்பில் மகேஷ் ஒரு பக்கம் போவார். இருக்காங்க இவங்கெல்லாம் தலைவர்கள் இருக்காங்க. இவங்க சொன்னால் பேசுறது கூட்டத்துக்கு ஆள் வரும். இவங்கெல்லாம் பேசுனாங்கன்னா மக்கள் பார்ப்பாங்க, ஓட்டு போடுவாங்க. உங்களுக்கு யார் இருக்கா? யாருமே இல்லையே. அப்போ நீங்கள் எப்படி வந்து இந்த குறுகிய காலத்தில் இதெல்லாம் நடத்த போறீங்க? எதுவுமே சாத்தியம் கிடையாதுங்க, எதுவுமே சாத்தியம் கிடையாது. அதுதான் உண்மை. இந்த எலெக்ஷன் வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கட்சி தொடங்கின விஜய் tvkங்கிற கட்சியை இன்னைக்கு பலமான கட்சியை மாற்றிருக்கலாம். இன்னைக்கு நல்ல தான் சொன்னேன்ல, ஏற்கனவே நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் தான். விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இளைஞர்களிடம் இருக்கு. உதாரணத்துக்கு ஒரு பதினெட்டுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்க ஒரு பெரிய எதிர்பார்ப்பு விளங்க இளை விஜய்கிட்ட இருக்கு. அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய் ஏதோ மாற்றம் பண்ண போறாரு, விஜய் ஏதோ பண்ண போறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா விஜய் ஒண்ணுமே பண்ணலையே. உங்க பின்னாடி ஒரு கூட்டம் வருது, நீங்க கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் நீங்க போற இடத்துல எல்லாம் கூட்டம் வருது, உங்க பின்னாடி ஒரு கூட்டம் வருதுன்னும் போது அந்த கூட்டத்தை கூட சரியா வழி நடத்த முடியாம, அந்த கூட்டத்தை கூட நம்ம பின்னாடி இவ்வளவு பெரிய பலம் இருக்குங்கிறத தெரிஞ்சு புரிஞ்சு அறிஞ்சு, உங்களுக்கு இது வரைக்கும் அரசியல் அரசியல் தெரியலன்னா கூட இப்ப அரசியலை வந்து அரசியல் அனுபவம் உள்ளவங்க கிட்ட எத்தனை பேர் இருக்காங்க, சட்ட வல்லுநர்கள் இருக்காங்க, அரசியல் ஞானம் படித்தவர் பல பேர் இருக்காங்க. கூப்பிட்டு பேசி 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 என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லி கேட்டு நீங்கெல்லாம் ஆர்வமா வரணும். ஒரு நாட்டை பிடிக்கணும்னு ஆசைப்படுற மட்டுமே கிடையாது. இது வந்து எப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து எதுவுமே விஜய் கற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் ஒன்று. ஒரு பெரிய கூட்டம் இருந்தும், அவருக்கு பெரிய வரவேற்பு இருந்தும், அவர் பெரிய செல்வாக்கு இருந்தும் அதை சரியாக பயன்படுத்த தவறுகிறார். இரண்டு வருஷமா எந்த ச செயல்பாடும் விஜய் கட்சியில இல்லை. எதிர்த்து தான் எல்லாரையும் பேசுறாரு, எதிர்த்து தான் திட்டுறாரு அப்படியே தவிர அவருடைய செயல்பாடுகள் என்ன, எங்களுடைய கட்சி கொள்கைகள் என்ன, நாங்கள் வந்தால் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது எதுவுமே இல்லைன்னும் போது இது வந்து எப்படின்னா, சின்ன பிள்ளை வந்து இவர் விஜய் வந்து முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுறது சின்ன பிள்ளை பீச்சில் வந்து பலூன் கேட்கும்ல அப்பா அம்மாட்ட, அப்பா பலூன் பலூன் எனக்கு ஒரு பலூன் எனக்கு ஒரு பலூன், அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன்.
ம், ம். பல தகவல்களுக்காக தெரிவிச்சீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.